Welcome back to our channel Learn Maths 2.0. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு பொருளின் மீது இரு தொடர்ச்சியான தள்ளுபடி சதவீதங்கள் முறையே 25%, 20% வழங்கப்படுகிறது எனில் இதற்கு நிகரான ஒரே தள்ளுபடி சதவிகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளின் அடக்க விலையில் ரெண்டு தொடர் தள்ளுபடி சதவிகிதங்கள் கொடுக்காங்க. எவ்வளோ? ஃபஸ்ட்டு 25%, நெக்ஸ்ட் வந்து 20%. இப்போ இந்த ரெண்டு தொடர்ச்சியான தள்ளுபடி சதவீதங்களுக்கு ஈக்குவலான சமமான ஒரே தள்ளுபடி சதவிகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பொருளின் அடக்க விலையை வந்து 100 ரூபாய் அப்படின்னு வச்சுக்க போகிறேன். அப்போ இப்போ பொருளின் விற்பனை விலை என்னவாக இருக்கும்? இந்த ரெண்டு தொடர்ச்சியான தள்ளுபடி சதவீதங்களுக்கு பிறகு is equal to என்னவாக இருக்கும்? ஃபஸ்ட்டு எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க தள்ளுபடி? 25%. அப்போ 100 ரூபாயின் 75%ஆக இருக்குமா ஃபஸ்ட்டு விற்பனை விலை. அதுக்கப்புறம் உடனே எவ்வளவு தள்ளுபடி கொடுக்குறாங்க? 20%. அப்போ இந்த விற்பனை விலையின் 80%ஆக இருக்குமா? ஏன்னா 20% லெஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இதை சால்வ் பண்ணலாமா? 100 இன்ட்டு 75 பை 100ன்னு கிடைக்கும், இன்ட்டு 80 பை 100. ஸோ இதை அடிக்கலாமா? இதையும் அடிக்கலாம். ஸோ அப்போ இப்போ பொருளின் விற்பனை விலை அந்த ரெண்டு தொடர்ச்சியான தள்ளுபடி சதவீதங்களுக்கு பிறகு 15 இன்ட்டு 4 60 ரூபாய். அப்போ இப்போ இரண்டு தொடர்ச்சியான தள்ளுபடி சதவிகிதங்கள் கொடுத்ததுக்கப்புறம் அந்த பொருளின் விற்பனை விலை எப்படி மாறியிருக்கு? 60 ரூபாயாக மாறியிருக்கு. எவ்வளோ குறைஞ்சிருக்கு? 40 ரூபாய் குறைஞ்சிருக்கு. இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஒரே தள்ளுபடி சதவிகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை எப்படி கால்குலேட் பண்ணலாம்? நம்ம எவ்வளவு அடக்க விலை நடத்தோம்? 100 ரூபாய். அதுக்கு எவ்வளோ குறைஞ்சிருக்கு? 40 ரூபாய். அப்போ இன்ட்டு 100%க்கு எவ்வளவு அப்படின்னு கால்குலேட் பண்ணால் அந்த ஒரே தள்ளுபடி சதவிகிதம் நமக்கு கிடச்சிரும். ஸோ இதை அடிக்கலாமா? அப்போ 40% கொடுத்தா இந்த ரெண்டு தொடர்ச்சியான தள்ளுபடி சதவிகிதங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.